தமிழ்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றும் ஒரு காதல் கவிதை ஒன்றினை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். கவிதையின் தலைப்பு கண்ணழகி. கண்ணழகி, உன் கண்களில் இதுவரை காணாத கண்களின் ரகசியத்தைக் கண்டேன். எத்தனை முறை பார்த்தாலும் கண்ணிமைக்காமல் பார்க்கத் தோன்றும். வார்த்தைகள் இருந்தும் மௌன மொழி தொடரும். உன்னை வடித்த கவிதைகளை மனதில் பதியும். நம் கண்களுக்கு இடையே வீசும் காற்றின் மீது கூட கோபம் வரும். இத்தனைக்கும் நீ யார், பெயர் என்ன, முகவரி என்ன கேள்விகள் இல்லாமலே எனக்கானவள் என்ற நம்பிக்கை பெருகும். கம்பனுக்கும் கண்ணதாசனுக்கும் கிடைக்காத கருப்பொருள் உன் கண்கள் இன்று என்னை மட்டும் கவி எழுதத் தூண்டி நிற்கிறது. முதற்பார்வையில் மெய்சிலிர்த்து முதற்பார்வையிலேயே மனதையும் தொலைத்து நிற்கிறேன். என்ன நினைத்தாயோ நீயும் என்னை பார்த்ததும் கண்களை மூடிக்கொண்ட போது என்னை வெறுத்ததாக நினைக்கவில்லை. என்னை உன் கண்களுக்குள் பத்திரப்படுத்தி கொண்டதாகவே நினைத்தேன்.